வணக்கம் உறவுகளே. இப்போ வந்து நாங்கள் என்ன சாப்பாடுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பனங்காய் பணியாரம் வந்து நான் சுடுறேன். என்னன்னு சொன்னால் நான் இன்னும் பெரிய வீடியோ போட இல்லை நான் பனங்காய் பணியாரம் சுடுறதை. ஆனால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு போடுவேன். நல்லாவே பனங்காய் பணியாரம் சுடுவேன். உண்மையில நல்ல டேஸ்டாக இருக்கும். அந்தந்த சீசன் வேற கண்டிப்பாக நீங்களும் பனங்காய் பணியாரத்தை சுட்டு சாப்பிட்டு கொள்ளுங்க. உண்மையிலே பாருங்க, அந்த மாதிரி டேஸ்டாக வந்திருக்குது. ம் வாவ், சூப்பராக இருக்கு. கண்டிப்பாக நான் பெரிய வீடியோ போடுவேன். அவ்வளவு டேஸ்டாக இருக்குது பாருங்க. யாருக்கெல்லாம் பனங்காய் பணியாரம் பிடிக்கும்? கண்டிப்பா ஒரு வருஷத்துல ரெண்டு மூணு தடவை சுட்டு சாப்பிடுங்க. என்னன்னு சொன்னா அப்பதான் உடம்பு நல்ல தென்பா இருக்கும். கண்டிப்பா நான் உங்களுக்கு சுட்டும் காட்டுவேன். உண்மையிலே இது எங்களோட வீட்டு தேவைக்காக இப்ப சும்மா அளவா சுட்டு கொண்டிருக்கிறேன் பிள்ளைகளுக்கு. இது வந்து ரெண்டு தரமாக இப்ப நான் சுட்டுட்டேன். அவ்வளவு ஒரு டேஸ்டா இருக்கு. இந்த பாருங்க பஞ்சை பாத்தீங்களா, பஞ்சை சும்மா அந்த மாதிரி இருக்கு. சும்மா சாப்பிட்டு சாப்பிட்டு தான் உங்களோட காய்ச்சி கொண்டிருக்கிறேன். ஓகே, நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. உண்மையில நல்ல ஒரு டேஸ்டா இருக்கும், உடம்புக்கும் ஒரு நல்ல ஒரு இது. ஓகே, நாங்க இப்ப என்ன சாப்பாடுன்னு பாத்துருவோமா? வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்கள் நல்ல சுகமாக இருக்க வேண்டும் சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து என்ன சாப்பாடுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி இந்த நான் வந்து எண்ணெயில் எடுக்கிற கேனை வந்து நான் வெட்டிட்டேன். என்னன்னு சொன்னா அரை வெளியில எல்லாம் கேட்குறாங்க. எனக்கு பின்னாலதான் வச்சு கட்டிங் போட்டு வந்து நான் கொஞ்ச நாள் வெறும் கேனை வச்சு இப்ப வந்து நான் கேன் எல்லாம் வெட்டிட்டேன். ஒரே சரி சமனுக்கு வெட்டியாச்சு. பக்கத்துல ஒரு கொஞ்சம் சொந்தக்காரர் இருக்கணும், அவியலை கொண்டு ஒரு மாதிரிக்கு இதை வெட்டி எடுத்துட்டோம். என்னன்னு சொன்னா இதுக்குள்ள வந்து நான் பயிர்கள் வைக்க போறேன். அதாவது இப்ப கத்தரி, வண்டி, உம் என்ன பயிரும் இதுக்குள்ள வச்சு கொள்ளலாம். அதோட வந்து நான் பூங்கண்டுகளும் வைக்க போறேன். எனக்கு விருப்பம் நல்லாவே பிடிக்கும் மரங்கள் செடிகள் என்றால் கண்டிப்பா இதுக்குள்ளேயும் வைக்க போறேன். என்னன்னு சொன்னா எனக்கு வந்து இந்த இடங்கள் காணாது. அதனால நான் இப்படி வச்சுட்டு அடுக்கி விட்டேன்னு சொன்னா அது எனக்கு ரெண்டு கத்தரிக்காயாவது தரும். அதனால இந்த கேனை நூறுரூவா ஐம்பது ரூபா கொடுக்குறதையும் பார்க்க இப்படி ஒரு பயிரை வச்சு கொள்வோம்னு வலிக்கிறேன். ஓகே, அதையும் உங்களுக்கு காட்டிக்கொண்டு இன்றைக்கு வந்து என்ன சாப்பாடுன்னு பார்த்துருவோமோ. இன்றைக்கு வந்து உங்களுக்கு என்ன சாப்பாடு செய்து காட்ட போறோம்னு சொன்னால் இறால் கறி கொத்து. இறால்ல கறியை வச்சு போட்டு அதுல கொத்து தான் இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்ட போறேன். உண்மையில இதுவும் நல்ல ஒரு டேஸ்டா இருக்கும். இதுக்குள்ளேயும் நாங்க கொத்துக்கு போடக்கூடிய பொருள்கள் எல்லாம் போடத்தான் போறோம், கேரட் லீக்ஸ் எல்லாம். ஓகே, இப்போ வாங்குவோம் நாங்க அந்த இறால் இறால் கொத்தை எப்படி செய்யறேன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி யாராவதுங்கிற வீடியோக்குள்ள புதுசா வாரீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட அந்த பெல் பட்டனை ஒரு கிளிக் பண்ணிட்டு எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ வந்து நாங்கள் முதல் வந்து புட்டெல்லாம் அவிச்செடுத்தாச்சு. பாருங்கோ, புட்டெல்லாம் நல்ல வடிவா நான் வந்து வெள்ளை ப வெள்ளை மாவில தான், பக்கெட் மாவில தான் அவிச்செடுத்தேன். வெள்ளை கோதுமை மாவில, இது அரிசி மாவில தான் அவிச்செடுத்திருக்கேன். நல்ல வெள்ளை சொப்டா வந்திருக்குது. பார்க்க போனால் இது நல்லா ரெடிமேட் புட்டுன்னு சொல்லுவீங்க. என்னென்னு சொன்னால் நான் இதை நான் அவிச்சு காட்டேன். என்னென்னு சொன்னால் எல்லாருக்குமே புட்டு அவிக்க தெரியுமாண்டபடியா நல்லா சொப்டாவே அவிச்சு காட்டிட்டேன். என்ன சொன்னால் டைம் காணாதபடியா இப்போ இதை வந்து நாங்கள் இஞ்சால மூடி வச்சு விடுவோம். அதோட புட்டுக்கொத்துக்கு கேரட் சீவி வச்சிருக்கிறேன், லீக்ஸ், மற்ற எஞ்சால் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம், உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய் இவ்வளவும் பொரிச்சு வச்சுட்டேன். இது வந்து ஆயத்தமாக இது ஒரு பக்கம் இருக்கட்டுக்கும். அடுத்தது வந்து முதல்ல நான் கறி தான் வைக்க போகிறேன். கறிக்கு வந்து இறால் எடுத்திருக்கிறேன், சரியான இலியான். அதோட பால் எடுத்திருக்கிறேன், கொஞ்சமாக தான் பால் எடுத்திருக்கிறேன். மற்றது இங்கால வெங்காயம், பச்சை மிளகாய், லீக்ஸ், கருவேப்பமில்லை தூள், மற்றது வந்து உப்பு, மஞ்சள் தூள், கருவா, கராம்பு, மற்ற தேவையான அளவு எண்ணெய் எடுத்துருக்கிறேன். மற்ற இதுகள் வந்து இந்த கொத்து செய்யக்குள்ள முட்டை சோஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தேவை, கட்டத்தூள் எல்லாம். இப்போ வந்து நாங்கள் முதல்ல வந்து நாங்கள் ஒரு பாத்திரம் ஒன்று வச்சு கொள்ளுவோம். இதில் வந்து இப்போ நான் கறி வைக்க போகிறோம். இறால் கறியை வச்சுட்டு தான் நாங்கள் புட்டு கொத்த போடணும். ஏன்னா இறால் கறி தான் வேணும் எங்களுக்கு புட்டு கொத்துறதுக்கு. இது வந்து சட்டி கொதி சூடாகட்டுக்கு வேண்டாம், கழுவின்னா கொஞ்சம் சூடாகட்டுக்கு எண்ணெயை விட்டு கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் அளவாக எண்ணெயை விட்டு கொள்ளுவோம். எண்ணெய் வந்து நல்ல வடிவாக கொதிக்கட்டுக்கும். இப்போ வந்து எண்ணெய் கொதிச்சுட்டுது நாங்கள் வந்து கராமும் கருவாவையும் இதுக்குள்ள போட்டுக்கொள்வோம் முதல்ல. இப்போ வந்து நாங்கள் அதோட டக்குண்டு வெங்காயம் போட்டுருவோம். ஏன்னா கருவா வந்து க கருவிடும், அதனால கையோட வெங்காயம் பச்சை மிளகாயையும் போடுவோம். இப்போ இதோட வந்து நாங்கள் இந்த கருவேப்பமிலையையும் கம்பையிலையும் போட்டுக்கொள்வோம். இதையும் வடிவாக இருக்கா வதக்கி விடுவோம். இந்த இறால் கறிக்கு நீங்கள் கறியாக காய்ச்சி நீங்கள் வேறு சாப்பாட்டோட சாப்பிட்றோன்னா வெந்தயம் கொஞ்சம் போடலாம். நான் வந்து இதுக்கு வந்து கடிபடுமென்னு சொல்லிட்டு புட்டு கொத்துக்குள்ள நான் வெந்தயம் போட இல்லை. இப்போ அடுத்ததாக வந்து நாங்கள் இறாலை போட்டுக்கொள்வோம். இது ஒருக்கா நாங்கள் இதை மடங்க விடணும். இந்த இறால் வந்து கொஞ்சம் மடங்கினா தான் கறிக்கு நல்லா இருக்கும். இப்போ வந்து பாருங்க, நல்லா இந்த எண்ணெயில நல்ல வடிவாக மடங்கிட்டுது. இதுக்குள்ள வந்து இப்போ நாங்கள் கொஞ்சமாக தான் நான் பால் புழிஞ்சு வச்சிருக்கேன், அதை விடுறேன். நீங்கள் பால் விடாமலும் விடலாம், விடாமல் என்னென்ன கறி வைக்கிறது. ஆனால் அதால் நான் பால் விடுறேன். நான் என்னென்னு சொன்னால் கொத்துவலுக்கு நாங்கள் பால்களை விட்டோம்னா கொத்துவலை வச்சு சாப்பிடுறோம், அதனால தான் சொல்கிறேன். இப்போ வந்து நாங்கள் அடுத்தது வந்து தூள் போட்டு கொள்ளுவோம். தூளை வந்து அளவாக போட்டுக்கொள்ளுவோம்.
சில பேர் வந்து அப்படியே தண்ணீர் அவிய விட்டுட்டு சோஸில் விடுறவைய. நான் வந்து பால் விட்டேன், நான் கொஞ்சம் விட்டேன், நான் டேஸ்டாக இருக்குமாண்டு. இப்போ உப்பு போட்டுக்கொள்வோம். உப்பு வந்து அளவாக போட்டாச்சு. அடுத்தது வந்து மஞ்சள் தூள் போடுவோம். இப்போ இவ்வளோத்தையும் நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இப்போ வந்து பாருங்க, நல்லா பொழு பொழுண்டு எங்களுக்கு இறால் கறி வந்து கொதிச்சு கொண்டிருக்குது பாருங்க. இந்தா இந்த வதங்கைக்குள்ளேயே இறால் வந்து எல்லாம் அவிஞ்சிட்டுது. ஆனால் பொரிச்சு போட்டு போட்டிங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். ஆனால் இது வந்து கறி கொத்தண்டோடியா, கறி புட்டு கொத்தண்டோடியா நான் கறியில் வச்சு செய்கிறேன். இந்தா எங்களுக்கு இது வந்து இன்னும் கொஞ்சம் பத்த நாங்கள் இதை இறக்குவோம். என்னென்னு சொன்னால் புட்டுக்கு வந்து ஆகலும் தண்ணியாக வேண்டாம் எங்களுக்கு கறி, இந்த மாதிரி சொட்டு வத்தட்டுக்கும். இதுக்குள்ள வந்து நான் பல புளியோ ஒரு புளியும் நான் விட மாட்டேன். கடைசியாக சோஸில் கொஞ்சம் விட போகிறேன். இப்போ வந்து பாருங்க, நல்லா இறால் கறி நல்லா கொதிச்சு கொண்டு இருக்குது. இதோட எங்களுக்கு காரம் நாங்கள் இப்போ சோஸும் கொஞ்சம் விட்டு இது முறுக்கா கொதிக்க விடணும். அப்போ தான் எங்களுக்கு நல்லதாக வரும். பாருங்க, சோஸும் விட்டுட்டேன். அப்புறம் நான் கொத்துக்குள்ளே வந்து சோஸ் விட மாட்டேன். சில பேர் புட்டு கொத்துக்குள்ள சோ சோஸ் விடணும். நாங்கள் அந்த கறியாக விடாமல் கொத்து செய்கிறோம்டா சோஸ் விடணும். இப்போ வந்து நான் விட மாட்டேன். இதுக்குள்ளே நீங்கள் தக்காளி பழம் எல்லாம் போடக்கூடாது. கொத்துவல் செய்கிறதுக்கு தக்காளி பழம் எல்லாம் போடக்கூடாது. தனியாக இறாலும் வெங்காயங்கள் தான் போட்டு செய்கிறோம். உள்ளி எல்லாம் இதுக்கு போடணும். நான் உள்ளி போட மாட்டேன். என்னென்னு சொன்னால் கொத்துவலுக்கு உள்ளிகள் போட்டால் புள்ளிகளுக்கு வந்து உள்ளி கடி வரும் மட்டும் சாப்பிடாயிரம். அதனால நான் உள்ளி போடையில. உங்களுக்கு விரும்பினா நீங்கள் உள்ளியை போட்டுக்கொள்ளுங்க. கட்டாயமாக இறால் கறிக்கு உள்ளி போடணும்னு சொல்லுவீனா, ஆனால் உள்ளி போடத்தான் வேணும். கண்டிப்பாக உள்ளி போடணும். நான் வந்து உள்ளி போட இல்லை. என்னென்னு சொன்னால் கொத்துக்கு செய்கிறபடியாக நான் உள்ளி போட இல்லை. இப்போ வந்து எங்களுக்கு இறால் கறி வந்து நல்ல வடிவாக ரெடி ஆயிடுது பாருங்க. பொழு பொழுன்னு நல்ல வடிவாக எங்களுக்கு ரெடி ஆயிடுது. நான் ரக்கி வைக்கவும் இந்த கறி வந்து தடைக்கும். இனிமேல் நாங்கள் இதை ரக்கி கொள்ளுவோம். இப்போ வந்து எங்களுக்கு கறி ரெடி ஆயிடுது. தட்டு நல்லா வடிவாக கொதிச்சுடுது. என்னென்னு சொன்னால் இன்றைக்கு இந்த கொத்து ரொட்டி தட்டில் தான் இன்றைக்கு புட்டு கொத்து போட போகிறேன். என்னோட முந்தியெல்லாம் அந்த இன்னும் ஒன்று வச்சிருக்கேன், பெரிய ஒரு கிண்ணி மாதிரி, பெரிய ஒரு என்னன்னு சொல்கிற சட்டி மாதிரி, நான் ரைஸ் சட்டி அது வச்சிருக்கிறேன். அதில் இன்றைக்கு போட இல்லை. இப்போ இன்றைக்கு இதில் போடுவோம்னு சொல்லி போட்டு இப்போ வந்து நாங்கள் அந்த தட்டுக்கு வந்து அளவான எண்ணெய் விடுவோம். இப்போ இதுக்குள்ளே வந்து வெங்காயம் எல்லாம் நான் ஏற்கனவே பொரிச்சு வச்சுட்டேன். அதனால் இப்போ லீக்ஸை போட்டுக்கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் இந்த லீக்ஸை வந்து ஒருக்கா தட்டி தட்டி கொஞ்சம் வேக விட வேணும். இன்றைக்கு வந்து கொத்துரொட்டி போடுறாள், இன்றைக்கு வீடியோ எடுக்கிறார், அதனால தான் நான் வேற இல்லை. அதனால இன்றைக்கு நானே இன்றைக்கு இந்த தட்டில் ஒரு கொத்தை போடுவோம். புட்டு கொத்துல போட்டோம்னா பிள்ளைகளுக்கு நல்லா பிடிக்கும் இந்த கொத்து. நான் செய்து கொடுக்குறேன் நான். இப்போ இது கொஞ்சம் வேகினா தான் எங்களுக்கு இந்த அவிஞ்சா தான் பிள்ளைகள் சாப்பிடுவினா. இன்றைக்கு வந்து எங்களுக்கு நைட் சாப்பாடு ஏன்னு சொன்னால் இது கொஞ்சம் வேகட்டுக்கும்.
ஏனென்று சொன்னால் இன்றைக்கு வந்து எங்களுக்கு சரியான வேலைகள், வீட்டில் இப்போ பாசலர் போடுறதானே சரியான வேலைகள். அதனால் இன்றைக்கு வீடியோ எடுக்கிறது எங்களுக்கு டைம் வரையில்லை பகல். அதனால நைட் சாப்பாடு அதை சாப்பிடுவோம் படிக்கிறாங்க. பாருங்க இல்லை உங்களுக்கு பின்னாலேயே பார்த்தா விளங்கும். சரி, இப்போ வந்து எங்களுக்கு நேரம் ஏழு மணி. எங்களுக்கு நேரம் இல்லாதால இந்த டைம் தான் எங்களுக்கு சாப்பாடு செய்யறதுக்கு டைம் ஆயினது. எங்களுக்கு வீடியோ வந்து கிளியராக இருந்தால் சரிதானே. அப்போ இதுவும் ஒரு நல்ல சாப்பாடு தானேன்னு சொல்லி இன்றைக்கு இதை செய்ய வந்திருக்கோம். என்ன
இன்றைக்கு தான் இரவு சாப்பாடுங்கிறது.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் இதுக்குள்ள முட்டையை விடுவோம். என்ன
பீஸ் போட இல்லையா?
லீக் போட்டாச்சு, கேரட்டு போடலாம்.
கரெக்டு.
கேரட் வந்து கொஞ்சம் பஜ்ஜியாக தான் நல்லா இருக்கும். எல்லாம்
ஆ ரைட் ஓகே.
முட்டையை அடிச்சு ஊற்றுவோம். இப்போ வந்து நாங்கள் இது கலவாக உப்பு போடுவோம். மிளகறியில் கலவாக உப்பை போட்டு இதையும் படிவாக இதை கலந்து விடுவோம். இதோட வந்து நாங்கள் இப்போ கேரட்டை போட்டுக்கொள்ளுவோம். இதை நாங்கள் வடிவாக ஒரு கால் கலந்து விடுவோம். இந்த கேரட் வந்து நாங்கள் முன்னம் போடலாம், ஆனால் நல்லா அவிஞ்சிருமென்று தான் நான் புறவு போட்டேன். நான் இதை கொஞ்சம் பெரவி விடுவோம். அப்போ தான் எங்களுக்கு டக்குண்டு வேகி கொண்டு வரும். இப்போ வச்சு நாங்கள் உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய், வெங்காயம் இவ்வளோத்தையும் போட்டுக்கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் இதை வடிவா இதோட சேர்ப்போம். இப்போ வந்து பாருங்க, நல்ல வடிவாலாம் பிறவி நல்ல வடிவாக போய் கொண்டு இருக்குது. இப்போ வந்து நாங்கள் புட்டை போட்டுக்கொள்ளுவோம். இதுக்கு மேலால் பார்த்தீங்களா, இந்த தட்டுப்பட்டியில் அவிச்சு புட்டு வச்சுருந்தேன் நான். எல்லாம் நான் ஒன்றா தான் போட போகிறேன். என்னென்னு சொன்னால் ரெண்டு மூணு தரம் வச்சு கொத்தே இல்லாது அப்படியே போடுவோம் தட்டுப்பட்டியோட. சும்மா இந்த பெட்டியோட புட்டை வச்சு சாப்பிட்டு பாருங்க எப்படி டேஸ்டான்னு தெரியும், நல்ல டேஸ்டாக இருக்கும். இப்போ வந்து நாங்கள் இதோட கட்டர் தூளையும் போடுவோம். இனிமே வந்து இதை நாங்கள் அடுப்பை வந்து மெல்லிய இதில் வச்சுக்கொள்ளுங்க. ஏன்னா இது கொஞ்சம் கூடிட்டு தான், ஏன்னா புட்டு நான் என்னன்னு சொன்னால் ஒரே அலுவலை முடிப்போம் தான் கொஞ்சம் கூடவா போட்டுவிட்டேன். ஓகே, காணும் எங்களுக்கு என்ன இதுக்கு மேலால இப்போ கறியை விட போறேன். பாருங்க, ஒரு ஆள் கறியை விட்டு கொள்ளுவோம். ஓகே, இப்போ நாங்கள் கறியெல்லாம் விட்டுட்டோம். பாருங்கோ, இதை வந்து நல்லா வடிவா குழைச்செடுக்கணும். என்னன்னு சொன்னா அதை ரெண்டா வடிவா புட்டு கொத்து போடுவேர் நான் தெரியும் தானே. கொஞ்சம் மட்டுத்தான் தட்டு.
அப்புறம் என்ன வடிவா கொத்துப்படுதா?
ஆ
சூப்பரா,
நல்லா இருக்கே, உங்களோட பிடிச்சிட்டேனோ?
நல்லா நல்லா. ஓகே ஓகே, நல்லா கொத்துப்படுது. கடை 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 அங்கே கொத்தணும். ராய் சாப்பிடுது.
ஓகேண்ணா.
ராய்.
என்ன ஒரு வெள்ளை புட்டும் தெரியக்கூடா.
ஓ கொத்தண்டா வெள்ளை கொடுத்துறியா? வடிவா வடிவா கொத்தலாம், பயப்படா கொத்தலாம். கடை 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 அடிக்கலாம். ராய் சாப்பிடுதான். ராய்
உஷாரா தாங்க எனக்கு.
சூப்பரா ஆடிதான். அப்புறம் என்ன ஆடிதான். ராய்
நல்லா அடியோ, உண்மையா அடியோ, உண்மையா உள்ள சொல்லுவோம்.
நல்ல அந்த மாதிரி தான் உண்மையா சூப்பரா இருக்கு. அப்படித்தான். சரி, அப்புறம் என்ன கலந்துருக்கு.
எல்லாம் கலந்துருதுண்ணா.
ஆ
பாத்தீங்களா புட்டு கொத்து எப்படி என்று?
நீங்கள் தட்டில்லாதாக்கள் இதில் செய்யலாமா? பெரிய இரும்பு சட்டியில.
பெரிய எருமை சட்டிலையும் செய்யலாம். வேணா
ராய் அப்படித்தான். அப்புறம்
புற என்ன
சூப்பர். ரைட், இன்னொரு காரியம்.
கடை மாதிரியே கிடக்கு.
சூப்பராக இருக்கு.
ஓகே, எங்களுக்கு கொத்துற டிஷ் கொத்தி முடிஞ்சுதான் புட்டு கொத்து. ஓகே, இப்போ எல்லாம் வடிவாயெல்லாம் கொத்தி அடுப்பும் நிப்பாட்டி போட்டேன். சுடுவுது இறால் கறி கொத்து சுடுவுது, அவ்வளவு சுடுவுது, சும்மா அந்த மாதிரி டேஸ்டாக இருக்கும். இப்போ வந்து நாங்கள் எல்லா பிளேட்டுகளுக்கும் போட்டுக்கொள்வோம்.
இப்படி ஒரு பாருங்க, இங்கே இப்படி ஒரு பிளேட்டில் நாங்கள் வாங்குறோம்டால் கிட்டத்தட்ட எழுநூற்றி ஐம்பது எண்ணூறு நாலு பிளேட்டும் எங்கிட்ட காசுக்கு மூவாயிரம் வேணும். அங்கே தட்டுல எங்களுக்கு குறைஞ்ச செலவில் நாங்களே செய்யலாம். கடையில் வாங்குறன்ற இப்படியெல்லாம் தர மாட்டாங்க. ஒரு ருசியாக இவ்வளோ கொத்து வராது.
ஓகே, எல்லாமே நான் பிளேட்டுக்கு போட்டுட்டேன். இப்போ வந்து பாருங்க, நாலு பிளேட்டுக்கு போட்டாச்சுது. இங்கே வந்து பார்த்தீங்களா, ரொம்ப ரொம்ப போட்டுட்டேன். நான் இவ்வளோ சாப்பிட மாட்டேன், சாப்பிட போகிறேன். தம்பிக்கு தீத்தி சாப்பிடுவோம். அவன் தம்பி வர்றான் இல்லை கூப்பிட கூப்பிட. பார்த்தீங்க சொன்னேன் எப்படி நல்ல டேஸ்டா கொத்தி எடுத்துட்டேன் புட்டேன்னு.
நல்லா இருக்கு, சு பார்க்கவே வாயுது.
இப்போ உங்களுக்கு இப்போ வந்து சாப்பிட இல்லாத கட்டத்தில் நிற்கிறீங்களே என்ன?
ஓ சாப்பிடுங்க
இப்போ நான் என்னோட சாப்பிடட்டா? ஓகே, இப்போ வந்து ஒருத்தர் இல்ல சுடுவது, சரியா சுடுவது, சாப்பிட நல்லா இருக்குமே என்ன? அஸ்வின் குட்டியை கூப்பிடுங்க.
தம்பி,
அஸ்வின் ஓடியாங்க சாப்பிட, ஓடியாங்க ஓடியாங்க. இப்போ நான் என்ன சாப்பிடவா?
சாப்பிடுங்க
அவன் வேற எனக்கு தெரியல, நான் கொண்டு வந்து காட்டுங்கோ. இங்கே இறால் பார்த்தீங்களா, இறாலையும் ஒரு கடிச்சிட்டு பாபா வாவ் ஓடியாங்க, செல்லக்குட்டி வாங்க, ஓடியா இருங்க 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 பிள்ளை இருங்க.
தம்பி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ம் பிள்ளைய கூப்பிடு. நான் இல்லை, பிள்ளைக்கு நல்ல விருப்பம் பாருங்க. இப்போ எப்படின்னு சொல்லுவான். இறால் இறால் இறால். ம் ம் சாப்பிடு. அவனுக்கு பொறுமை இல்லை. அந்த என்னன்னு சொல்றது, கத்தரிக்காய் உருளைக்கிழங்கு எல்லாம் போடுங்க கண்டிப்பா, அப்பதான் டேஸ்டா இருக்கும். இறால் கறி வச்சாலும் இதுகளையும் போடுங்க, சூப்பரா இருக்கும். உண்மையிலேருந்து இறால் எல்லாம் வந்து கொண்டே இருக்குது எனக்கு. ஆனா நான் இவ்வளவு சாப்பிட மாட்டேன்னா இந்த இப்ப பாருங்க எப்படி இருக்க மாட்டேன், சும்மா அந்த மாதிரி இருக்கும். இங்கே ம் உண்மையா போற லெவல் அந்த என்னன்னு சொல்றது, அந்த இப்போ கொத்தெல்லாம் அந்த சிக்கன் ரச்சியை போட்டால் ஒரு சிக்கன் இது வேற இல்லை வாசங்கள்.
இது இங்கே இருக்கிற வாசமா இருக்கு எல்லாம், பொரிச்ச வாசங்கள் எல்லாம் நல்லா இருக்கு.
அந்த இறாலண்டா இருக்கு பிடிக்காது.
அதுதான்.
அப்ப புட்டு கொத்து அப்படி இருக்கும், உண்மையா அந்த மாதிரி இருக்கும். புட்டு கறி கொத்தான் இது. சும்மா இறால் பொரிச்சு போட்டு போடுற சும்மா இறால் கொத்தில் புட்டு கொத்து இல்லை, புட்டுல இறால் கறி கொத்து அப்படி நல்ல டேஸ்டாக இருக்குங்க. உங்களுக்கு ஒரு வெதரட்டே பேக் ஊறுதே.
வேணாம் வேணாம்,
நீங்க சாப்பிடுவீங்களா? நீங்க கிடாக்கு எல்லாம் அதான் மூடணும் எல்லாம் கொண்டு போய்.
நான் வீடியோ முடிச்சிருந்தேன் சாப்பிடு. ஓ.
அப்ப அதனால நான் மினை கடுதில வீடியோ வேணா. இப்ப நானும் அவியலோட சேர்ந்தான் சாப்பிட போறேன்னு. இப்ப உங்களுக்கு எல்லாம் சாப்பிட்டு காட்டணும்னு தான் சாப்பிட்றது. உண்மையா அவ்வளவு டேஸ்டா இருக்கு. கண்டிப்பா உறவுகளே நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இங்க பாருங்க ஆள் வந்துடுது. ம் சாப்பிடுங்க. ம் ஆள் பார்த்தீங்களா வாங்கிட்டு போறேன். இப்படித்தான் அவனுக்கு பிடிச்சி அவனுக்கு டேஸ்ட் பிடிச்சிட்டு அதனால வாங்கிட்டு போறான். ஓகே, உண்மையில உண்மையில நான் சும்மா சொல்லக்கூடாது, நானே செஞ்சு சும்மா சொல்றேன்னு நினைக்காதீங்க. உண்மையா சரியான டேஸ்டா இருக்கு. எல்லா உறவுகளும் எனக்கு அடிக்கடி எடுத்து எடுத்து சொல்றீங்க. உங்களோட போண்டா செய்திருக்கிறேன். கொழும்புல ஒரு அம்மா ஒரு ஆள் உடனே தங்களோட பிள்ளைகள் வெளியில படிக்க போறதாம், பின்னேறு டைமுக்கு வருவினமாம். வந்த உடனே அவைக்கு டீயோட எதுவும் கொடுக்கணுமா டெய்லி சாப்பிட, அதோட போண்டா சுட்டு கொடுத்ததாம்னு சொல்லி இன்னும் ஒரு அம்மா லண்டன்ல இருந்து சொல்லி இருந்தவ சொல்லுங்க. அட இறால் இல்லையோ பாருங்க, இறால் இல்லையா? ஆ சரி பாத்தீங்களோ இறால் இல்லையா? நான் அப்படி அள்ளி கொடுத்ததானே அவருக்கு இறால் போக இல்லை. அவன் விட மாட்டான் இறால் இல்லாட்டால். ஓகே, லண்டன்ல இருக்கிற அம்மா சொன்னா பேரிச்சம்பள கேட்க போட்டு போட்டு நான் நேற்றைய வீடியோவில் அதுல சொல்லி இருந்தா பேரிச்சம்பள கேக்கு நல்லா இருக்காம், கண்டிப்பா உங்களுடைய மாதிரி செஞ்சு இப்ப சாப்பிட போறோமா, வேற ஏதோ உருளைக்கிழங்கு போண்டாதானே செய்யறேன் இருந்ததாம் இன்றைக்கு தான் பேரிச்சம்பள கேக்கு கேக்கு செய்ய போறாவாம்னு சொல்லி அவாக்கும் ஒரு நன்றி. எல்லாருமே இந்த சாப்பாடுல பார்த்து பார்த்து செய்கிறீங்கள். எல்லா உறவுகளுக்கும் பெரிய ஒரு நன்றி. அந்த கொழும்பு அம்மா சொன்ன கொடுத்ததான் பிள்ளைகளுக்கு செய்து போண்டா இனி இல்லையா அந்த டேஸ்டாம் என்னுடைய அந்த ஆண்டின்ற வீடியோவை பாருங்க வந்து அங்கட பிள்ளைகள் சொல்லிடணுமான்னு சொல்லி அவிகளுக்கும் அந்த பிள்ளைகளுக்கும் பெரிய ஒரு நன்றியை சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்றேன். ஓகே, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களை. இன்னும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கிறோம். பாய்.
பாய்.